அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பொறுப்பில்லா குடும்பம். கதை ஆசிரியர் வி அய்யனார். கதைப்பதிவு ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதில் வெளியான சிறுகதை. ஒரு ஊர்ல ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம். அந்த குடும்பத்துல ஒன்ன பாரு என்ன பாருண்டு மூன்று பொண்ணுங்க. ரொம்ப ஏழ்மையமான வாழ்க்கை. வாழ்ந்து கெட்டு போன அப்படிதான் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு ஆளாக்கி வாக்கப்படுற வயசுக்கு வந்து இருக்குங்க. அப்போ ஒரு பெரிய பணக்கார ராசா பொண்ணு கேட்டு வராரு. இந்த வாழ்ந்து கெட்டவ சொல்றா, என்ன ராசாவே, நாங்க இந்த மாதிரி ஒரு காலத்துல நல்லா பிழைச்சோம், இப்ப கெட்டு போயிருக்கோம். எங்களால பொண்ணுக்கு சீரும் சினத்தும் எதுவும் செய்ய முடியாது. பெண்ணை தவிர எங்க கிட்ட வேற ஒண்ணும் இல்லை சொல்றா. அதுக்கு ராசா, சீரு ஒண்ணும் வேண்டாம், பெண்ணை மட்டும் கொடுத்தா போதும், மத்ததெல்லாம் நாங்க போட்டுக்கிறோம்னு சொன்னாரு. சொல்லவும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் செஞ்சு வச்சுறாங்க. அப்போ புருஷ வீட்டுக்கு போயிரா. அதே மாதிரி இளைய மக இன்னொரு ராசா வந்து கேக்குறாரு. கேட்கவும் அந்த பிள்ளையையும் புடிச்சு கொடுத்துடுறாங்க. அவளும் புருஷ வீட்டுக்கு போயிரா. அதே மாதிரி மூணாவது பிள்ளைய அதை காட்டிலும் பெரிய ராசா வந்து கேக்குறாரு. கேட்கவும் அவளையும் கொடுத்துட்டா. அவளும் புருஷன் கூட போயிரா. போகவும் இவங்க புருஷன் பொண்டாட்டியும் தான் மிச்சம். ஒன்னாம் தேதியில இரண்டு பேரும் உட்காந்து முதல்ல நல்லா பொழைச்ச பத்தி பேசுறாங்க. பேச்சில் உளுந்த வடை சுடணும்னு பேசிக்கிறாங்க. அப்ப இரண்டு மூணு வீட்டுல உளுந்து வாங்கிட்டு வந்து அதை ஆட்டி பறக்கி உளுந்த வடை சுடுறா. சுடையில ஒன்னா எடுத்து தின்னு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இருக்கவும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பூரா தின்னு விடுறா. புருஷன் வந்து, என்ன உளுந்த வடை சுட்டியே எனக்கு வச்சிருப்பேன்னு கேட்டா. ஆமா சுட்டே நல்லா இருந்துச்சு, பூராயத்தையும் தின்னு விட்டேன்னு சொன்னான். சரி திண்டா தின்னுட்டு போறான்னு பேசாம இருந்துகிட்டா. அப்படி இருக்கையில ஒன்னாம் தேதியில மூணு பேரும் தாய் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வரவும், என்ன மகளை நீ வந்து நீ வந்து நீ வந்துட்டுன்னு மூணு மகளையும் வரிசையா கேட்டா. அப்ப மூத்த மக, இல்லம்மா என்னை கெட்டிட்டு போன மறுநாள் ரெண்டு பேரும் காத்து வாங்க பூஞ்சோலைக்கு போனோம். அங்க மரத்தடியில படுத்து உறங்கிட்டோம். அப்போ அந்த மரத்துல இருந்த பூவெல்லாம் எங்க மேல விழுந்து கிடந்துச்சு. எந்திரிச்சு பார்த்தா மேல எல்லாம் பூவு. என்னடி இவ்வளவு பூவு மேல விழுந்துருச்சு, மேல வலிச்சுச்சா வலிக்கலையாண்டு என் புருஷன் கேட்கலாமா, அதனால நான் வந்துட்டேன்னு சொன்னான். இரண்டாம் மகளை பார்த்து, நீ என்னம்மா வந்துட்டு கேட்டா. கேட்கவும், எம்மா நானும் வருஷமெல்லாம் வயக்காட்டுல வேலை செஞ்சவங்களுக்கு கஞ்சி சுமந்துக்கிட்டு போவேன். ஒரு நாள் கூட என் புருஷன் என்னைய பார்த்துட்டு, இவ்வளோ நாளா கஞ்சி சுமக்கிறியே, உனக்கு கணக்காதா, கணக்கிலையாண்டு என்னைய கேட்கலையே, அவங்க கிட்ட இருந்து வாழ மாட்டேன்னு வந்துட்டேம்மான்னு ரெண்டாவது மக சொல்லிட்டா. கடைசி மகளை பார்த்து, நீ என்னம்மா வந்துட்டேன்னு தாய் கேட்டா. கேட்கவும், எம்மா கல்யாணம் முடிஞ்ச நாளையில இருந்து இவ்வளோ சங்கிலியை சுமந்துக்கிட்டு இருக்கே, ஏண்டி இவ்வளோ சங்கிலியை சுமந்துக்கிட்டு இருக்கே, உங்க கழுத்து வலிக்காதா, வலிக்கலையாண்டு ஒரு தடவை கூட என் புருஷன் கேட்கலாமா, அதான் வந்துட்டேன்னு கடைசி மகளை சொல்லிட்டான். சொல்லவும், அப்படி தாண்டி மக்கா, உங்க அப்பாவும் ரெண்டு வீட்டுல போய் ரெண்டு படி உளுந்து வாங்கிட்டு வந்தாரு.
அதை ஆட்டி பொறுக்கி வடை சுட்டு சுட்டதுல ஒன்றை எடுத்து தின்னு பார்த்தேன். ருசியா இருந்துச்சு. பூராத்தையும் தின்னுபிட்டேன். அவ்வளோ தின்னுட்டியே, உனக்கு வயிறு வலிச்சுச்சா? வலிக்கலையாண்டு உங்க அப்பன் கேட்கலையே. இவங்க கிட்ட இருந்து வாழப்படாது, வாங்க மக்கா எங்கிச்சியாண்டு போயிடலாம்னு வனாந்தாரத்து பக்கம் போனாங்களாம். போய் காஞ்சி கிடந்துச்சுங்களாம். திண்டு கொழுந்தா நண்டு செலவும் இருக்குமா? இருக்காதுல்ல. அதனால் நாலு பேர் காட்டுல ஆளுக்கு ஒரு பக்கம் திரியிறாங்க. திரியையில பார்வதி பரமசிவன் ரெண்டு பேரும் பறக்கப்பட்ட பன்னீராயிரத்துக்கு இறக்கப்படி எண்ணாயிரத்துக்கு பலப்படிக்கும் வாராக. அதனால நாலு பேரும் காட்டுல ஆளுக்கு ஒரு பக்கம் திரியிறாங்க. திரியையில பார்வதி பரமசிவன் ரெண்டு பேரும் பறக்கப்பட்ட பன்னீராயிரத்துக்கும் இறக்கப்பட்ட எண்ணாயிரத்துக்கும் படியளந்து வர்றாங்க. வராயில இவங்க தாயி மக்க நாலு பேரும் காத்துல வாடி வெயில காஞ்சி மழையில நனைஞ்சு திரியிறாளுங்க. இவங்கள பார்த்துட்டு பார்வதி மனசுல இறக்க உண்டாயிட்டு, அங்க பாரு நாதா, நாலு பொண்ணுங்க இந்த காட்டுக்குள்ள திரி ரெண்டு சொல்லுச்சு. கிட்ட போய் என்னாண்டு கேட்டுட்டு வாங்கன்னு பார்வதி சொல்லுச்சு. பெரிய நாயகி சொல்லாத தட்டாமல் அவங்க கிட்ட போறாரு. போய் என்னங்கம்மா ஒத்தையில இந்த காட்டுக்குள்ள திரிங்கண்டு கேட்டாரு. கேட்கவும் அதுல ஒன்னானும் அது அது கதைகளை சொல்லுச்சு. சொல்லவும் பரமசிவனுக்கு கோபம் வந்து அவங்கள சபிக்கிறாரு. எப்படின்டா மூட்டை பூச்சிகளா படைக்கிறாரு. படைச்சி காட்டுல நாலு மூளைக்கும் ஒருத்தரை நிக்க வச்சுறாரு. அதான் நம்மளை இந்த புடுங்கு புடுங்குது. மூட்டை கடிச்சா நம்மளால தாங்க முடியாதான். அதான் பொறுப்பில்லாட்டி புடுங்கு பத்து அலைய வேண்டியதான். பொம்பளை என்னைக்கும் பொறுப்பா இருக்கணும்.